என் தாரகை. அந்த தொலைபேசி உரையாடலுக்கு பின் மாயாவால் எந்த விஷயத்திலும் சரியாக கவனம் செலுத்த முடியவில்லை. அவளுடைய இத்தகைய நிலையை பார்த்த தேவ் அவளின் தோள்களை பற்றி, அக்கா பயப்படாத, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் என்று அவளுக்கு தைரியம் கொடுத்து கொண்டிருந்தான். அவன் உடனிருப்பது அவளுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. அப்பொழுதுதான் மாயாவின் கைபேசிக்கு அதே எண்ணில் இருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்ததை அவள் கவனித்தாள். அவள் மிகவும் பயத்துடன் அதை திறந்து பார்த்த மறுகணம் அவளால் அவளுடைய கண்களை நம்ப முடியவில்லையே. அவள் பார்க்கும் காட்சி உண்மைதானா? அவள் முக வெளிப்பாடு மோசமாவதை பார்த்த தேவ், என்னாச்சு, எதை பார்த்து இவ்வளவு பயப்படுற என்று கேட்டுக்கொண்டே அவள் கைகளில் இருந்த கைபேசியை வாங்கி பார்த்தான். அவன் மிரண்டு போய் அவளை திரும்பி பார்த்தான். அது அது அதே மருத்துவர் தான். ஆம், அவருடைய சரீரத்தை தான் இப்பொழுது அவளுக்கு புகைப்படமாக எடுத்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதா? ஆம், அவரை கொடூரமாக கொலை செய்துவிட்ட அந்த புகைப்படம் தான் இப்பொழுது அவளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இன்னும் சில புகைப்படங்களும் வந்தது. அதில் முதல் புகைப்படம் அவரை கொலை செய்த அந்த நேரத்தில் எடுத்தது. இரண்டாவது புகைப்படம் அங்கு காவல்துறையினர் வந்து விசாரித்துக் கொண்டிருப்பதை எடுத்து அனுப்பி வைத்திருக்கின்றார் அந்த மர்ம நபர். அதன் கீழே this is your first clue என்று எழுதி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதை திரும்ப திரும்ப படித்தவள் this is your first clue என்று அந்த வார்த்தையை தன் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவர்கள் முகம் இவ்வாறு இருப்பதைக் கண்ட அருண் அவர்களை நோக்கி வந்து, மேடம், ஏதாவது பிரச்சனையா? இல்லை என்பது போல் சைகை செய்துவிட்டு அவனை பார்த்து, ஏதாவது தெரிஞ்சுதா என்று கேட்டாள். அவனும், எஸ் மேடம், சாரோட கார்ல இருந்த ஜிபிஎஸ்ல இந்த லொகேஷன் தான் கிடைச்சிருக்கு என்று ஒரு விலாசத்தை அவளிடம் கொடுத்தான். அதை வாங்கி பார்த்த தேவ் அவன் சிறிது யோசித்து விட்டு, அக்கா இது எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன சொல்ற? ஆமா, இது சிட்டிக்கு அவுட்டர்ல இருக்கிற ஒரு பழைய ஏரியா. இந்த பங்களாவை கைவிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது இப்ப யூசேஜ்லயே இல்ல. இதோட கரண்ட் ஓனர் யாருன்னு தெரியல. ஆனா இந்த பங்களா இந்த அட்ரஸா இருந்துச்சு என்று கேள்வியை அழுத்தி கேட்டான். மாயாவிற்கு அது இன்னும் பயத்தை கிளப்புவதால், ஏன் என்னாச்சு? இல்ல இல்ல, அது என்னன்னா. என்ன ஆச்சுன்னு சொல்லி தொலைடா. ஒன்னும் இல்லக்கா, இதுக்கு முன்னாடி 2 சூசைட் கேஸ் கிடைச்சது, அதான். என்ன? இதை கேட்ட மறு கணம் அவள் அப்படியே அமர்ந்து விட்டாள். அவளை பயமுறுத்த வேண்டும் என்று அவன் இதை கூறவில்லை. இருந்தாலும் அதுதானே உண்மை. அருணும் சற்று பதைபதைப்புடன், இப்ப என்ன மேடம் பண்றது? அவள் அருணை பார்த்து, கவின் காணாம போன விஷயம் வெளியே தெரிய வேண்டாம் என்று கூறிவிட்டு தேவை பார்த்து, நீ எனக்கு கால் அப்புறம் மெசேஜ் பண்ண. இந்த நம்பர் யாரோடது, எங்க இருக்காங்க, எங்க இருந்து எனக்கு மெசேஜ் வருது, இதை மட்டும் கண்டுபிடி. தேவ் ஏசிபி என்பதால் அவனுக்கு இதையெல்லாம் கண்டுபிடிக்க வெகு நேரம் ஆகாது என்று அவளுக்கு தெரியும். அதே போல் தேவ் இடம் இருந்து கார் சாவியை பறித்தவள், நான் சொல்ற வரைக்கும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணிதான் ஆகணும் தேவ் என்று தீர்க்கமாக கூறினாள். ஆம், தேவின் உதவி இருந்தால் இந்த விஷயம் அவளுக்கு சற்று எளிமையாக இருக்கும். அப்பொழுதுதான் அவளுக்கு சாராவின் நினைவு வந்தது. பாவம், அந்த ஜீவனை அத்தனை பேரின் நடுவிலும் தனியாக அல்லவா தவிக்க விட்டு வந்திருக்கின்றோம். தன் கைபேசியை எடுத்து ஒரு எண்ணுக்கு அழைப்பு விடுத்தாள். மறுமுனையில் இருந்து ஒரு கனத்த குரல் ஒலித்தது. ஹலோ, விக்ராந்த் here என்று கூறிய மறுகணம் மாயா தான் கூற வந்த விஷயத்தை ஒரே மூச்சில் கூறி முடித்தாள். விக்ராந்த், நான் உனக்கு ஒரு ஹோட்டலோட அட்ரஸும் ஒரு ரூம் நம்பரும் மெசேஜ் பண்றேன். அங்க இருந்து சாராவை பத்திரமா உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் அப்புறமா வந்து அவளை பாக்குறேன் என்று கூறிவிட்டு அவனுடைய பதிலுக்கு கூட காத்திராமல் அழைப்பை துண்டித்து விட்டாள். விக்ராந்த் தன்னுடைய கைபேசி திரையில் கவினை பற்றி வந்த வதந்திகளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். இதை கேட்ட மறுகணம் அவன் ஒரு பெருமூச்சு எடுத்துக்கொண்டு, நீங்க ரெண்டு பேரும் திரும்பி சந்திக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சப்பவே நினைச்சேன், இப்படிதான் ஏதாவது புதுசா பிரச்சனை கிளம்பும்னு. கரெக்டா கிளம்பிருச்சு. அவனுடைய காரியதரிசி அப்பொழுதுதான் அவனுடைய மீட்டிங்ஸை பற்றி அவனிடம் கூற வந்தார். அவன் இப்படி தனிச்சையாக சிரித்து கொண்டிருப்பதை பார்த்தவர், சார் நீங்க நல்லா தானே இருக்கீங்க என்று மிகவும் ஒரு கேலியான தோரணையில் அவன் கேட்டதை பார்த்தவர், ஏன் என்னை பார்த்தா நல்லா இல்லாத மாதிரி ஏதாவது தோணுதா? இல்ல இல்ல சார் என்று மிகவும் பயத்துடன் கூறினார்.
அவன் காரியதரிசியை பார்த்து, டிரைவரை கார் எடுக்க சொல்லு, ஒரு முக்கியமான ஆளை போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும் என்று கூறிவிட்டு அவன் அங்கிருந்து சென்று விட்டான். மறுபக்கம் மாயா தன்னை தானே ஆஸ்வாசப்படுத்தி கொண்டாள். இனி வரும் நேரங்களில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று அவளுக்கு தெரியாது. ஆனால் இந்த சில மணி நேரம் நிச்சயமாக அவள் தைரியமாக இருந்தால் மட்டும்தான் அவள் இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும் என்று யோசித்தவள் அவளுடைய தம்பி தேவிடம் இருந்து கார் கீயை வாங்கியவள், நான் அந்த அட்ரஸ்க்கு போய் பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு விறுவிறு என்று நடந்தவளை பிடித்து நிறுத்திய தேவ், அக்கா முதல்ல பொறுமையா யோசி, அதுக்கப்புறம் நம்ம வேலை பார்க்கலாம். எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாம நீ இப்படி அங்க போய் என்ன பண்ண போற? அந்த போட்டோஸ பார்த்தல்ல, அப்புறம் எப்படிக்கா அந்த சைக்கோவை நம்பி நீ அந்த இடத்துக்கு போற? தேவ், நமக்கு வேற ஏதாவது வழி இருக்கா? இல்ல நீயே சொல்லு பார்க்கலாம், நமக்கு வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் தான் நம்ம கைகள்ல இருக்கு. 6 மணி நேரம் எதுக்காக கெடு கொடுக்கப்பட்டிருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. அங்க கவின் எப்படி இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. அக்கா ரிலாக்ஸ், முதல்ல நம்ம அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். நீயே யோசிச்சு பாரு, எந்த ஒரு காரணமும் இல்லாம எதுக்கு இந்த போட்டோஸ் உன்கிட்ட வரணும்? அந்த கேப்ஷனை யோசிச்சு பாரு. This is your first clue. அந்த க்ளூ என்னன்னு யோசிக்கலாம். அக்கா நீ ரொம்ப பிரில்லியன்ட். இப்போ நீ ரொம்ப டென்ஷனா இருக்க, தயவு செஞ்சு உன் டென்ஷனை குறை. நீ அமைதியா யோசி. நம்ம அமைதியா இருந்தா மட்டும்தான் நம்மளால கவினை கூட காப்பாத்த முடியும் என்று அவளுக்கு சூழ்நிலையை புரிய வைத்தவன் அவளுடன் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல முடிவெடுத்தான். சில மணி நேரத்தில் அவர்கள் அந்த ஹாஸ்பிட்டலை சென்றடைந்தனர். வரும் வழி முழுக்க மாயா அந்த புகைப்படங்களை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் அவளுக்கு ஒரு விஷயம் தென்பட்டது. ஆம், அவளுக்கான க்ளூ உண்மையிலேயே அதில் இருந்தது. அந்த மருத்துவரின் டெட் பாடி பக்கத்தில் உண்மையிலேயே ஒரு கருப்பு பெட்டி இருந்தது. அவன் முதலில் அனுப்பிய புகைப்படத்தில் அப்படி ஒன்று இல்லை. ஆனால் இப்பொழுது இருக்கின்றதே, எப்படி? அங்கு காவல்துறையினர் விசாரணை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது எந்தவித பயம் இல்லாமல் எப்படி அவனால் இதை செய்திருக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டே இருந்தாள். தேவும் மாயாவும் அங்கு செல்லும் பொழுது அந்த மருத்துவரின் அறையை சுற்றி ஒரு கூட்டமே நின்று கொண்டிருந்தது. தேவை பார்த்து அங்கிருந்த காவல்துறையினர் மரியாதையாக அவனுக்கு சல்யூட் செய்தனர்.
அங்கு ஏற்கனவே விசாரணை தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. தேவும் மாயாவும் கிரைம் சீனிற்குள் சென்றனர். அங்கு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் ராஷ்மிகா ஏற்கனவே நிறைய ஆதாரங்களை சேகரித்து விட்டார். அவர் தேவை பார்த்தவுடன் உற்சாகமாக அவனிடம் வந்தார். ஏசிபி தேவ், இது நீங்க தானா? என்ன நீங்க கிரைம் சீனுக்கெல்லாம் வந்திருக்கீங்க? ஆனால் ராஷ்மிகாவின் முகம் மாயாவை பார்த்த மறுகணம் மிகவும் மோசமாக மாறியது. அவள் பதைபதைப்புடன் தேவின் கைகளை பிடித்து கொண்டிருந்தாள். அவள் சிறிது எரிச்சலான தோரணையில், யார் இது? யாருன்னே தெரியாத ஆட்களை நீங்க எப்படி கிரைம் சீனுக்குள்ள கூட்டிட்டு வரலாம் என்று கேட்டாள். தேவ் அவளை பார்த்து, ரஷ்மி, இப்போ இதுக்கெல்லாம் டைம் இல்லை. உனக்கு ஏதாவது க்ளூ கிடைச்சிருக்கா சொல்ல என்று கேட்டாள். க்ளூ பெருசா ஒன்றும் இல்லை. இவரை கத்தியால குத்தியே சாவடிச்சிருக்காங்க. இவர் செத்து போய் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஆகியிருக்கும். இவரோட டெட் பாடியை முதல்ல பார்த்தது ஒரு நர்ஸ். இதுக்கு மேல ஏதாவது சொல்லணும்னா நான் லேபுக்கு தான் கொண்டு போகணும். எல்லாத்தையும் செக் பண்ணப்போ இந்த பிளாக் பாக்ஸ் கிடைச்சது அவரோட ட்ரால. என்ன? உடனே அதை ராஷ்மிகாவின் கைகளில் இருந்து பறித்த தேவ் அதை திறந்து பார்த்தான். அதில் ஒரு வீட்டின் சாவிதான் இருந்தது. இதை பார்த்த மாயாவிற்கு ஏதோ ஒன்று புரிந்தது. தேவ் முன்பு சொன்னது போல் இது அந்த பங்களாவின் சாவியாகத்தான் இருக்கும். அவன் கைகளிலிருந்து சாவியை பறித்தவள், எனக்கு தெரியும் கிரைம் சீன்ல இருந்து எதையும் கொண்டு போக கூடாதுன்னு. ஆனா இப்போ இது எனக்கு தேவை. ட்ரஸ்ட் மீ, நான் இதை பத்திரமா என்னோட வேலை முடிஞ்ச உடனே உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன் என்று கூறிவிட்டு தேவின் பதிலுக்காக கூட அவள் காத்திருக்கவில்லை. அங்கிருந்து விறுவிறு என்று கிளம்பியவளை பார்த்து மனதிற்குள், உனக்கு ஏன் அந்த ஆள் இவ்வளவு முக்கியமா இருக்கான்னு எனக்கு தெரியலக்கா. அவனுக்காக நீ யார வேணா பகச்சுக்கிற, எவ்வளோ பெரிய ரிஸ்க வேணா ஏத்துக்கிற. இவன் அதுக்கெல்லாம் வர்த்தா இல்லையா என்று யோசித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அருணுக்கு அழைப்பு விடுத்தவள், அருண், நீ கவனோட கார்ல இருந்து எடுத்த அட்ரஸ்க்கு ஆம்புலன்ஸ் அனுப்பி வச்சுடு. தேவ்க்கு ஃபோன் பண்ணி அவனை உன் கூடவே அங்க கூட்டிட்டு வந்துரு. கூடவே ஆளுங்களை கூட்டிட்டு வா என்று அவனுக்கு அனைத்து விஷயங்களையும் புரிய வைத்தவள் காரில் சென்று அமர்ந்த பின்பு அவளால் தன் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை அடக்க முடியவில்லை. அங்கேயே உடைந்து அழுதவள், இது எல்லாம் என் தப்புதான். நான் உன்னை பார்த்திருக்க கூடாது, உன்கிட்ட பேசியிருக்க கூடாது, உன்கிட்ட கோபப்பட்டுட்டு அப்படி உன்னை விட்டுட்டு போயிருக்க கூடாது. இது எல்லாமே என்னாலதான், என்னால மட்டும்தான் என்று கோபத்தில் கார் ஸ்டியரிங்கை ஓங்கி அடித்தாள். அவள் இப்பொழுது என்ன செய்வது? ஒருவேளை சரியான நேரத்திற்கு அவள் அங்கு செல்லவில்லை என்றால் என்ன நடக்கும்? அவளால் அதை யோசித்து கூட பார்க்க முடியவில்லை. மாயா சரியான நேரத்தில் கவினை காப்பாற்றுவாளா?
ஹலோ சகோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ தான் அதுக்கான நேரம் கிடச்சிது. என்ன அப்படின்னா, என் தாரகை ஆடியோவை பொறுத்த வரைக்கும் எனக்கே தெரியும் ஆடியோ கிளாரிட்டி வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப பழைய ஆடியோ, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடியான ஆடியோ நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்ருக்கேன். அதனால் வந்து இதோட ஆடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு இருக்குது. அப்புறம் வந்து இந்த எபிசோட், அதாவது இந்த சாப்டரில் வந்து நான் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கேன். நானே இப்போ திருப்பி கேட்கும் போது தான் அந்த தப்பு என்னென்னு நோட்டீஸ் பண்ணேன். ஒரு வேளை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இந்த கதையை கேட்டாலும் சரி, இல்லை இப்போது இந்த சாப்டரை புதுசாக கேட்குறவங்களா இருந்தாலும் சரி, யார் அது என்ன தப்புன்னு கண்டுபிடிக்கிறீங்களா, அது என்ன தப்பு அப்படின்னு கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு பார்க்கலாமா? இதிலேருந்து நான் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் எந்த அளவுக்கு என்னோடய கதைகளை ரசிக்கிறீங்க அப்படின்னு. இந்த சாப்டரில் ஒரு இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன், முன்னுக்கு பின் முரணாக ஒரு விஷயம் இருக்கும். அது என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக ரொம்பவே ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் இந்த கதையில் என்ன பிடிச்சிருந்தது என்ன பிடிக்கல அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியான கதைகளை கேட்குறதுக்கு JR novels audios-ஐ subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு கதை சொன்னது நான் RJ ஜெயாராஜி.